அவர் தயவு செய்து உட்காரணும். யாரு? செந்தில் பாண்டியன். ஏன்னு கேட்டீங்கன்னா, தேர்தல் முடிஞ்சு ஒரு நாளைக்கு மந்திரி ஆகிட்டாருன்னு வச்சுங்க, என்னை நிக்க வச்சு பேசுனீங்களாவே நீங்களாம் கொஞ்சம் காத்திருங்கன்னு சொல்லுவார். ஒரு நாள் நம்ம ஐயா சின்னவர் போய் ஏற்பாடு பண்ணி இவர் மந்திரி ஆக்கி விட்டாருன்னு வச்சுங்க, ஆக முடியாது என்பதல்ல, அது ஆகும், அது சரித்திரம். என் அருமை நண்பர்களே, இந்தியாவினுடைய பொது தேர்தல் எதற்காக நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளாமலேயே பல வேட்பாளர்கள் இன்று களத்தில் இருக்கிறார்கள். தேர்தல் என்பது சிலருக்கு ஒரு பெரிய தேர் திருவிழா போல தெரிகிறது. சில பேர் அதை மல்யுத்த போட்டியாக மாற்ற முயற்சிக்கிறார்கள், மற்றும் சிலர் அதை பேச்சு போட்டியாக மாற்ற முயற்சிக்கிறார்கள். சில பேர் தங்களுடைய குடும்ப பகைகளை தீர்த்துக் கொள்வதற்கான